தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மேற்காசிய நாடுகளான Israel - ஈரான் இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு நீடிக்கிறது. 2023ல் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்கிய காசாவின் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஈரான் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. கடந்த ஆண்டு Israel மீது ஏவுகணை தாக்குதலையும் நடத்தியது. ஈரானுக்கு பதிலடி கொடுக்க காத்திருந்த Israel சமீபத்தில் அந்நாட்டின் அணுசக்தி தளங்கள், ராணுவ தளபதிகளின் இருப்பிடங்களை குறிவைத்து திடீர் விமான தாக்குதல் நடத்தியது. 200க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள், நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலம் ஈரான் முழுவதும் Israel குண்டு மழை பொழிந்தது. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள அணுசக்தி ஆராய்ச்சி மையம் முதல் அராக் நகரில் உள்ள கனநீர் அணு உலை மையம் வரை அனைத்தையும் Israel படைகள் தாக்கி அழித்தன. ஈரான் ராணுவ தளபதி முகமது பகேரி மற்றும் அணுசக்தி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த முக்கிய விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டுள்ளனர். இது ஈரானுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலின் தாக்குதல்கள் நியாயமானது என அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரான் அணு ஆயுதம் வைத்திருப்பது உலகிற்கு ஆபத்து. இஸ்ரேலை அழிக்க ஈரான் அதன் ஏவுகணை ஆயுத கிடங்குகளை அதிகரிக்க வேகமாக செயல்படுகிறது. ஈரான் அடைய விரும்பும் அணுசக்தி வலிமையை எந்த நாடும் தாங்க முடியாது. இதனால்தான் Israel அந்நாட்டுக்கு எதிராக ராணுவ தாக்குதலை நடத்த வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவுக்கு சாவு நிச்சயம் என கோஷமிடும் நாடு ஈரான். ஆப்கானிஸ்தானில் ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்களை கொன்ற நாடு அது. அமெரிக்காவின் உறுதிமிக்க தலைவர் அதிபர் Trump. ஈரான் அணு ஆயுதம் வைத்திருப்பதில் அமெரிக்காவுக்கும் விருப்பம் இல்லை. அதனால் அதிபர் ட்ரம்பை ஈரான் தனது நம்பர் 1 எதிரியாக பார்க்கிறது. 2 முறை அவரை கொலை செய்யவும் அந்த நாடு முயற்சித்தது. என்னையும் ஈரான் கொல்ல முயன்றது. அப்படிப்பட்ட நாடு அணு ஆயுதத்தை வைத்திருக்கவே கூடாது என்றும் Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.